வணக்கம். JVP கட்சியினரே பிரபல்யமான ஆயுத குழு. அவர்களே எங்களுக்கு ஆயுதம் வழங்கியவர்கள். அது மட்டுமல்ல, மக்களை சுடுவதற்கு எங்களிடம் ஆயுதம் கேட்டவர்களும் அவர்களே. இருப்பினும் பொதுமக்களை சுடுவதற்கு நாங்கள் ஆயுதம் கொடுக்கவில்லை என தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவரும் ராஜாங்க அமைச்சருமான பிள்ளையான் தெரிவித்தார். நேற்று வியாழக்கிழமை மட்டக்களப்புக்கு விஜயம் செய்த JVP கட்சியின் தலைவர் கருத்து வெளியிட்ட போது அதற்கு பதில் வழங்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார்.
அனுரகுமார திசாநாயக்குக்கு மண்டை பழுதாயிட்டு நினைக்கிறேன். அவர்கிட்ட சொல்லுங்க, அவங்க தான் எங்களுக்கு முதல்ல ஆயுதம் தந்தவங்க. அதுபோல் என்னட்ட ஆயுதம் கேட்டவங்க மக்களை சுடுறதுக்கு நான் கொடுக்கல. அதால் அவர் தலைவராக இருக்கல, வேறு ஆட்கள் தலைவராக இருந்தவங்க. மட்டக்களப்பு வந்து பொறுப்பாக கதைக்க போல சொல்லுங்க. அவர் ஜனநாயகம் வந்தால் தேடி பார்க்கட்டும். அதால் ஜேபிக்கு சொல்கிற விஷயம், அனுரகுமார திசாநாயக்க நேற்று வந்து நாங்கள் அச்சுறுத்தல் பண்ணுறோன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஆகக்கூட வாக்கிறது தான் இருக்குது. அப்போ அவர் ஜனநாயகத்தை பற்றி கேட்கிறால் யோசித்து பொறுப்பான தலைவராக கதைக்க பழக வேணும். அதே போல் இந்த நாட்டை தீக்குள்ளே தள்ளி அநியாயமாக இந்த யூனிவர்சிட்டி பிள்ளையெல்லாம் கொண்டு போய் ஒரு வன்முறையில் ஈடுபடுத்துகிற ஒரு கட்சி அது. இந்த நாட்டை அழிக்க நினைக்கிற ஒரு தலைவர் வந்து எங்களோட மண்ணில் வந்து அப்படி பேசினதை கவலை அடைகிறார். அவங்க தான் ஒரு பிரபலியமான ஆயுதக்குழு. அதே போல் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி ஆரம்பத்தில் எங்களுக்கு ஆயுதம் தந்தவங்க தான், எங்களோட ஆயுதம் கைமாறினது அவங்க தான். அந்த ஆயுதங்களை தேடி இருக்கிறதுக்கான ஏற்பாடு செய்ய சொல்லி அனுரகுமார திசாநாயக்க நான் சொல்ல விரும்புகிறேன்.